ചേർത്തിയൊക്കെ <muchos> കാണുന്നു சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து பிரிவு திரு சுதாகர் ஐ பி எஸ் அவர்கள் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஐந்து தினங்களில் பிறந்த நாள் காணும் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ அவர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணர் போக்குவரத்து பிரிவுவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்த என்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டறையிலிருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்து செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணர் போக்குவரத்து பிரிபவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்